For children like rainbow in the sky, songs and stories.
ஒரு காலத்தில் மலைமேல் உள்ள குற்றாலத்தில் முருகப்பெருமான் தனது மயிலுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அவரது அழகிய மயில் பச்சை நிற இறகுகளுடன் ஆனந்தமாக ஆடியது. முருகனின் கையில் உள்ள வேல் பளபளவென மின்னியது. ஒரு நாள் காட்டில் ஒரு சிறு பையன் கண்ணன் தன் ஆட்டுக்குட்டியைத் தேடி அலைந்தான். ஆட்டுக்குட்டி காட்டில் தொலைந்து பயத்தில் கத்திக் கொண்டிருந்தது. கண்ணன் பயந்து, "முருகா, என் ஆட்டுக்குட்டியை காப்பாற்று" என்று கதறினான். முருகப்பெருமான் கண்ணனின் குரலைக் கேட்டு மயிலின் மீது வேகமாக வந்தார். அவரது வேல் ஒளிர காட்டில் இருந்த ஒரு புலி பயந்து ஓடியது. முருகன் ஆட்டுக்குட்டியை மென்மையாக தூக்கி கண்ணனிடம் கொடுத்தார். "பயப்படாதே கண்ணா, நான் எப்போதும் உன்னை காப்பாற்றுவேன்" என்று சிரித்தார். கண்ணன் மகிழ்ச்சியுடன், "நன்றி முருகா" என்று கூறி ஆட்டுக்குட்டியுடன் வீட்டுக்கு திரும்பினான். அன்று முதல் கண்ணன் முருகனை தினமும் வணங்கினான். அவரது அருளால் எப்போதும் பாதுகாப்பாக இருந்தான். முடிவு: முருகப்பெருமான் எப்போதும் தன்னை நம்புவோரைக் காக்கிறார். அவரை மனதார வணங்கினால் எந்தக் கவலையும் நம்மை அண்டாது.